அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று கிருஷ்ணர் பாடல் பாடப் போகின்றோம். கோவிந்தா மாதவா கோபாலா கேசவா, கோவிந்தா மாதவா கோபாலா கேசவா, நந்த முகுந்தா நந்த கோவிந்தா ஜெய ஜெய கோபாலா, நந்த முகுந்தா நந்த கோவிந்தா ஜெய ஜெய கோபாலா, கிரிதாரி கிரிதாரி ராதே கோபாலா, கிரிதாரி கிரிதாரி ராதே கோபாலா, கனஷ்யாம ஷ்யாம ஷ்யாம ஜெய ஜெய ராதே கோபாலா, கனஷ்யாம ஷ்யாம ஷ்யாம ஜெய ஜெய ராதே கோபாலா, கோவிந்தா மாதவா கோபாலா கேசவா, கோவிந்தா மாதவா கோபாலா கேசவா. Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்படியே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.